இந்த வீடியோவில் Tamilnadu tenth S S L C social science examination இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கான ஆன்சர் கீ, அதாவது ஒன் வேர்டு, அது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் கீ தான் இதில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலை அடுத்து நம்ம ஃபுல் கீ அப்டேட் பண்ணும்போது அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு வரும். அதே போல் பத்தாம் வகுப்பு பரீட்சைலாம் வந்துட்டு இன்னையோட உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு லெவன்த்துக்கு என்னென்ன குரூப் எடுத்தால் உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படி சம்மந்தமாகவும் நம்ம அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மற்றும் தமிழ் மொழி வந்துட்டு ஒரே கொஷின் பேப்பர் தான். இதில் வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களுக்கான ஆன்சர் மட்டும் கொடுத்துருக்கோம். தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்துட்டு உங்களோட கொஷின் பேப்பர் எடுத்து அதற்கான தமிழாக்கம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் சரியாக எழுதியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்துட்டு ஃபுல்லாக நாங்கள் வெரிஃபை பண்ணி தான் எல்லா ஆன்சர் அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான். இதில் மாற்று கருத்து எது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது ஒன்றாவது கேள்விக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஏ இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன். இரண்டாம் கேள்விக்கு சரியான விடை ஆப்ஷன் சி மரைன். மூன்றாம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி முசோலினி. நான்காம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ த ஹேக். ஐந்தாம் கேள்விக்கான சரியான விடை டி சர்தார் வல்லபாய் பட்டேல். ஆறாம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி மியான்மர். ஏழாம் கேள்விக்கான சரியான விடை option C access information from public bodies. எட்டாம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நீல்கிரிஸ் ஹில்ஸ். ஒன்பதாம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஈகோபிள். பத்தாம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி யுரேனியம். பதினொன்றாம் கேள்விக்கான சரியான விடை option B Tata iron and steel company. பன்னிரெண்டாம் கேள்விக்கான சரியான விடை option D Bengaluru Chennai and Hyderabad. பதிமூன்றாம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி கேரளா. பதினான்காம் கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இந்த பதினைந்தாம் கேள்வி பார்த்தீங்கன்னா மேட்ச் the following கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டு செக்ஷனாக இருக்குது. இதில் முதல் சப்ஷனுக்கு சப்ஷனுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஏக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பராக் போருக்கு மங்கள் பாண்டே என்பது சரியான விடை. ஆப்ஷன் பி நியூ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்னி பெசன்ட்டு அவங்க எழுதின புக்கு அது. சி பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மியை வந்து ஸ்டார்ட் பண்ணார். காமராஜர் டி வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் வந்துட்டு கிங் மேக்கர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. காமராஜர் அப்படின்னால கிங் மேக்கர் அப்படின்னு தான் வந்து அவங்க சொல்லுவாங்க. அதனால் இந்தியன் நேஷனல் காங்கிரஸை விட கிங் மேக்கர் அப்படிங்கிறத வந்துட்டு இதுக்கு பொருத்தமான விடை. இ பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டிஎம் நாயர் என்பது சரியான விடை. இதில் ச பதினைந்தாம் கேள்விக்கு சப்செக்ஷன் டூவில் பார்த்தீங்கன்னா ஐந்து பொறுத்துக கொடுத்துருந்தாங்க. இதில் வந்துட்டு ஏ பிரம்மபுத்திரா அப்படிங்கிறது வந்துட்டு அசாம் தான் சரியான விடை. பி லோக்கல் ஸ்டாம்ப்ஸ் வந்துட்டு north westers. C black soil அப்படிங்கிறது காட்டன். டி வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறது ஜூட்டு. இ வந்துட்டு சுகர் போல் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம் வந்து நம்ம சொல்லுவோம்.
இது வந்து நம்ம ஏற்கனவே சொல்ல போய் எல்லாமே சரியான விடை தான். இது வந்துட்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, அதாவது சோசியல் சயின்ஸ் எக்ஸாம் எழுதிருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் எத்தனை வந்து கரெக்டாக எழுதிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மித்தம் வந்துட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய மித்த ஆன்சருக்கான ஃபுல் கீ வந்துட்டு அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான ஒரு வீடியோ ப்ளஸ் பிடிஎஃப் லிங்க் எல்லாமே வந்து நான் கொடுப்போம். அதுக்கு வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டுமே அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.